வணக்கம். வாழ்க நலமுடன், வாழ்க வளமுடன். அன்பானவர்களே, நாம் இன்றைக்கு அறிந்து கொள்ள இருப்பது உடல் பருமன், தொப்பை இவற்றை குறைக்கக்கூடிய மிக எளிமையான தமிழ் வைத்திய முறையை அறிந்து கொள்ள இருக்கிறோம். இப்போ இந்த உடல் எடையை குறைக்கிறதுக்கும் தொப்பையை குறைக்கிறதுக்கும் என்னென்னவோ வாங்கி சாப்பிட்டுட்டு அதை நிறுத்தின உடனே திரும்பியும் பழைய நிலைமையே ஆகிடுறது. இதற்கு முக்கியமான காரணம் அந்த உணவு முறைகள், வாழ்வியல் முறைகளை வந்து ஒழுங்காக நம்ம வந்து இயற்கையோட ஒன்றிய வாழ்வியல் முறையை கடைபிடிக்காமல் தன்னுடைய மனம் போன போக்குக்கு சாப்பிட்றதால வர்ற தொந்தரவுகள் தான். இந்த வயிறு, இடுப்பு இதெல்லாம் பெருத்தாலே பல நோய்களை உருவாக்குகிறது. அது உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். இந்த வயிறும் இடுப்பும் பெருத்தாலே அவங்களுக்கு அடுத்த நோய்க்கு தயாராகிடுறாங்கன்னு அர்த்தம். எனவே எப்பொழுதும் நமக்கு உடலுக்கு ஏற்ற எடையுடன் நம்முடைய உடலை பராமரிக்க வேண்டும். அதுதான் நோயற்ற வாழ்க்கைக்கு நமக்கு வழிவகுக்கும். உடலிலே தேவையற்ற கொழுப்புகளுடைய சேர்க்கை தான் இந்த தொப்பை, உடல் பருமன். இது பரம்பரை காரணமாக கூட இருக்கலாம், அல்லது தவறான உணவு முறைகளின் காரணமாகவும் இருக்கும். நம்மளுடைய உடம்பினுடைய உயரத்துக்கு தக்கபடி எடை இருக்கணும். உதாரணமாக ஒரு நூற்றி அறுபத்தஞ்சு சென்டிமீட்டர் உயரம் ஒருத்தர் இருக்காருன்னா அவர் அறுபத்தஞ்சு கிலோ இருக்கலாம். இதில் ஒரு அஞ்சு கிலோவோ நாலு கிலோவோ கொஞ்சம் அதிகமாக இருக்கலாம், அதனால் ஒன்றும் தப்பு இல்லை. ஆனால் அதுக்கு மேலே போனால் உடலுக்கு பல்வேறு பிரச்சனைக்கு வழியாக இருக்கும். எனவே இதில் விழிப்புடன் இருக்கிறது ரொம்ப நல்லது. எதிர்காலத்தில் பல நோய்கள் வராமல் காத்துக்கொள்வதற்கு உடல் எடையை சரியாக பராமரிப்பது சிறந்த வழி. இதை நம்ம கவனிக்காமல் விட்டோம்னா களைப்பு வரும். ஒரு சின்ன படிக்கட்டு, ஒரு நாலு படிக்கட்டு ஏறினாலே மூச்சு இறைக்கும். நீரிழிவு நோய் வரும், பிளட் ப்ரெஷர் வரும், பிபி, இதய நோய்களும் வரும், நரம்பு சுருட்டல் வரும், வெரிகோஸ் வெயின் சொல்லக்கூடிய நரம்பு சுருட்டல் வரும், மூட்டுல வலிகள் ஏற்படும், முதுகு வலி ஏற்படும். இவைகளெல்லாம் ஏற்படுறதுக்கு இந்த அதிக உடல் எடை காரணமாக அமைகிறது. எனவே நாம் விழிப்புணர்வாக இருக்க வேண்டும். ஹார்மோன் மாத்திரைகளை அதிகமாக சாப்பிட்றதாலும், மனநலத்திற்காக சைட்டா சைக்காட்ரிக் மாத்திரைகளை அதிகமாக அதிக வருடங்களாக சாப்பிட்டு வர்றதால கூட இந்த அதிக உடல் எடை ஏற்படுது. அதிகமான புளிப்பு மிக்க, இனிப்பு மிக்க பண்டங்களை விரும்பி சாப்பிட்றது, இவைகளாலும் இது வருது. இதெல்லாம் தவிர்த்துக்கணும். இதெல்லாம் ஏன் சொல்கிறோன்னா, இதை கூடுமான வரை இவைகளெல்லாம் தவிர்த்து கொண்டு இயற்கையாக வழிமுறைகளை, அதாவது மனநலத்திற்காக இயற்கையான வழிமுறைகளையும், ஹார்மோனுக்கான இயற்கையான மூலிகை வழிமுறைகளையும், அடிக்கடி அதிக இனிப்பும் அதிக புளிப்பு போன்ற பண்டங்களை தவிர்த்தும் நம்மளுடைய உணவு முறையில் விழிப்புணர்வோடு வாழ்ந்து வந்தோம்னா உடல் எடை அதிகமாக கூடாது, தொப்பை ஏற்படாது. எனவே இந்த உடல், நான் முன்பு சொன்னபடி உணவிலே கட்டுப்பாடு, இனிப்பு புளிப்பு பண்டங்களை, நொறுக்கு தீனிகளை தவிர்க்கிறது, தினசரி ஒரு எளிய உடற்பயிற்சி, இவைகளெல்லாம் இந்த உடற்பருமன் ஏற்படாமல் தொப்பை பிரச்சனை இருக்காமல் தவிர்க்கும். இவ்வாறு வந்தவர்கள் எந்தவித தீய பக்க விளைவுகளுமே இல்லாத நம்மளுடைய தமிழ் மருத்துவ முறையை பயன்படுத்தி பலனடையக்கூடிய வழிமுறையை இப்போ நம்ம பார்ப்போம். இதற்கு தேவையானது ஒரு காலையில் ஒரு சிட் நம்ம சாப்பிட்ற டிஃபன், அந்த சிற்றுண்டி, அந்த முறையை மாற்றம் பண்ணணும். முதல்ல உணவு முறையை, காலை உணவை மாற்றம் பண்ணுறது. அதாவது ஊற வைத்த அவல், தேங்காய் துருவல், வாழைப்பழம், முளைகட்டிய தானியம், இவைகளை காலை நேரத்தில் எடுத்துக்கிறது, சிற்றுண்டியாக எடுத்துக்கணும். இப்படி ஒருவேளை இயற்கை உணவுக்கு, அதாவது அடுப்பில் ஏற்றாத சமைக்காத உணவு முறைக்கு ஒரு வேளை மாற்றணும். இதை பொதுவாக காலை நேரத்தில் எடுத்துக்கிறது ரொம்ப நல்லது. அப்புறம் மதியம் ஒரு பதினோரு மணிக்கு நெல்லிச்சாறு, கொஞ்சம் இஞ்சிச்சாறு, கொஞ்சம் அருகம்புல் சாறு, இந்த மூணுமே சேர்த்து அறுபது மில்லி அளவுக்கு எடுத்துக்கிட்டு அதை ஒரு பதினோரு மணிக்கா குடிச்சிடணும். அப்புறம் இரவில் கடுக்காய், நெல்லிக்காய், தாண்டிக்காய் இவை சேர்ந்த திரிபலான்னு பேர் இதுக்கு. இதை சேர்ந்த அந்த பொடியை திரிபலான்னு நாட்டு மருந்து கடையில் ரெடிமேடாக கிடைக்கும், அதை கூட வாங்கிக்கலாம். அல்லது நீங்களே வாங்கி இந்த மாதிரி தயார் பண்ணலாம். அது கடுக்காய் அதில் வந்து உள்ளே இருக்கிற விதையை நீக்கிட்டு மேலே இருக்கிற தோடு அந்த ஓடை தான் பயன்படுத்தணும். நெல்லி அது மாதிரி நெல்லி வத்தல்னு கடையில் கேட்டால் கொடுப்பாங்க. அது மாதிரி தாண்டிக்காய் கடையில் கிடைக்கும். இவைகளெல்லாம் பொடியாக்கி ஒன்றா வச்சுக்கிட்டால் அது திரிபலா. நம்மளே செஞ்சிட்டோம்னா தரமாக இருக்கும். இந்த பொடியிலேருந்து ஒரு ஸ்பூன் எடுத்து மிதமான சூடு உள்ள வெந்நீரில் கலந்து நைட்டில் சாப்பாட்டுக்கு பிறகு, இரவில் சாப்பாட்டுக்கு பிறகு டெய்லி சாப்பிட்டு வரணும். இவ்வாறு சில மாதங்கள் கடைபிடித்து வந்து அசைவ உணவுகளை சாப்பிடுவதை தவிர்த்து எளிய நடைப்பயிற்சியை செய்து வந்தோம்னா உடல் எடை படிப்படியாக குறையும், ஆரோக்கிய உடல்நிலையை பெறலாம். எனவே இந்த அற்புதமான எடை குறைப்புக்கு உதவும், வயிறு தொப்பையை குறைப்பதற்கு உதவும் நமது பாரம்பரிய தமிழ் மருத்துவ முறையை பயன்படுத்தி பலனடையுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி. வாழ்க நலமுடன், வாழ்க வளமுடன்.